ஆரோக்கியத்தை இழந்து, பலனை இழந்து நம்ம சோர்வுக்குள்ளாகி விடுகிறோம். அதனால தான் தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்தீங்கன்னா அதுதான் எல்லா செல்வத்திலும் குறைவில்லாத ஒரு செல்வம் என்பதாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனால் இந்த நோய் நம்மை தாக்கிவிடும்போது நம்முடைய மனது பாதிக்கப்படுது, குடும்பம் பாதிக்கப்படுது, நம்முடைய வீட்டில் இருக்கிற எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. ஒரு குழந்தை வியாதிப்பட்டு விட்டால் தாய், தகப்பன், அந்த குடும்பத்தில் உள்ள சொந்தக்காரங்க எல்லாருமே மனதில் பாதிக்கப்பட்டு விடுகிறாங்க. ஐயோ, இந்த குழந்தைக்கு இப்படி ஆயிற்றே. அப்போ ஒரு வியாதி வந்து விட்டால் நாம் பாதிக்கப்படுகிறோம், நம் குடும்பத்தார் பாதிக்கப்படுறாங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன், நான் அந்த வியாதியை விலக்கி உனக்கு சுகம் தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஒரு பலவீனம் இருக்குது, ஒரு வலி இருக்குது. ஒருவேளை உங்களுடைய கண்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், செவிகள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய லங்ஸு பாதிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய எலும்புகள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், உங்கள் நரம்பில் ஒரு பிரச்சனை இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு பாதிப்பு, ஒரு வலி, ஒரு வேதனை, அல்லது கேன்சர் வியாதி, அல்லது ஆஸ்தமா வியாதி, அல்லது பைல்ஸ் வியாதி, அல்லது அல்சர் வியாதி, ஏதோ ஒரு நோய் உங்களை தாக்கினதுனால ரொம்ப பாதிக்கப்பட்ட உள்ளத்தோடு வந்திருக்கலாம். சில வியாதி பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், ரொம்ப காலம். மருத்துவர்கள் எவ்வளவோ மருந்து மாத்திரை கொடுத்தாச்சு, இப்போ சுகம் கிடைச்சிரும், இப்போ சுகம் கிடைச்ச நீ பார்த்து பார்த்தே பதினஞ்சு வருஷம் ஆகிவிட்டாரு. இப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டு மனதில் ஒரு சோர்வு சிலருக்கு. சிலருக்கு அப்படியே பழகிறோம், சரி என்ன செய்கிறது, நம்ம என்ன பாவம் செய்தோமோ, சாகு வரைக்கும் மாத்திரை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்க, அதனால் இந்த மாத்திரையை போட்டு போட்டு வாழுவோம். விரக்தியோட மாத்திரையை போட்டே வாழ்க்கையை நடத்துவது. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு உள்ளத்தோட நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. நான் விசுவாசிக்கிறேன், இன்றைக்கு அந்த வியாதிக்கெல்லாம் ஆண்டவர் முடிவு கட்ட போகிறார். அதுக்கு தான் உங்களை அழைச்சிட்டு வந்திருக்கிறார், அதுக்கு தான் வாக்கு கொடுத்திருக்கிறார். நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன். அப்ப இதுவரை சாப்பிட்ட மருந்து மாத்திரை இனி உனக்கு அவசியம் இருக்காது. இதுவரை காணப்பட்ட வலி வேதனை இனி உனக்கு இருக்காது. இதுவரை உன்னை பயமுறுத்தி கொண்டிருந்த மரண பயத்தை கொடுத்த அந்த வியாதி இனி உன் சரீரத்தில்